சொரக்க விட்றியா எங்கன்னா நீ?
எனக்கு நியாயம் தெரிஞ்சதுன்னா அந்த வேலையை நான் செய்வேன்.
கோவத்தில் அது கத்தனா கத்தி பண்ணா போட்டோம், உனக்கு என்ன? நீ ஏன் கோவமாக இருக்கிற? எதுக்கு கோவமாக இருக்கிற நீ? ஏன் ஒளிஞ்சிக்கிற? அது என்ன பண்ணுது பாவம், அது அவங்க அம்மா அதுக்கு கண்டுக்க மாட்டுது, பால் தர மாட்டுது. உங்கள் அம்மா மாரி அது பால் கொடுத்தது? உங்கள் அம்மா உன்னை எவ்வளோ அழகாக கண்ணும் கருத்துமாக பார்த்துக்கிச்சு, இன்னும் பார்த்துக்கினே தான் இருக்குது உன்னை. ஆனால் அதை அவங்க அம்மா பார்த்துக்கவே மாட்றா, விட்டு எங்கேயோ போயிட்டா, தூக்கின்னு திரிஞ்சு கிடக்குறா, பேகு மாதிரி திரிஞ்சு கிடக்குறா. என்னத்த சொல்கிறதுன்னு தெரில, பாவமாக இருக்குது அதை பார்க்க சொல்ல. நீ ஏன் அது மேலே கோவப்படுற சொல்லு? அதுதான் கத்தின்னு கிடக்குது, நீ என்னத்துக்கு கோவப்பட்டு கிடக்குற? சரி சரி, நீ கோவப்படாத பட்டா, கோவப்படக்கூடாதுல, நீ கோவமே படக்கூடாது, நீ கோவம் வரக்கூடாது லூனு குட்டிக்கு. சரி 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 சரிடா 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 பட்டு. மூடிக்கிறியா? மூடி இல்லையாம்மா? மூஞ்சி மூடிடலாமா? மூஞ்சி மூடிக்கிறியா? டோ மூஞ்சி முடியாச்சு மூஞ்சி முடியாச்சு மூஞ்சி முடியாச்சு மூஞ்சி முடியாச்சு மூஞ்சி முடியாச்சு. வா, கோவம் கோவம் வருது, கோவம் வருது, கோவம் வருது. கோவம் எப்படி எப்படி? அது கத்துனா உனக்கு என்ன?